டிப்ரெஷன் எப்படி இருக்கிறது? டிப்ரெஷன் என்பது ஒரு சாதாரண மன அழுத்தம் அல்ல. இது ஒரு மனநிலை குறைபாடு ஆகும். இது ஒருவரின் நாள் முழுவதும் செயல்பாடுகளையும் உணர்வுகளையும் பாதிக்கிறது. டிப்ரெஷன் இருக்கும் சிக்னல்கள், சிம்டம்ஸ். மனதில் சோகம், எதுவும் சந்தோஷம் கொடுக்காத மாதிரி தோன்றும். ஆசைகள் குறைதல், நடக்கும் விஷயங்கள் அனைத்திலும் ஆர்வம் இல்லாமல் போகும். உணர்ச்சிகளை ஒளித்து வைக்கல், வெளியில் சிரிப்பது போல தோன்றினாலும் உள்ளுக்குள் சோகமாக இருக்கும். உடல் நலக் குறைபாடுகள், திடீரென தூக்கம் குறைதல், அதிக தூக்கம், உடல் சோர்வு. தனிமை தேடுதல், மக்களிடமிருந்து விலகி தனியாக இருக்க வேண்டும் என தோன்றும். தன்னம்பிக்கை குறைவு, நான் நல்லதில்லை, எனக்கு இங்கே எந்த முக்கியத்துவமும் இல்லை போன்ற எண்ணங்கள். டிப்ரெஷன் குணமடைய சில எளிய வழிகள், ரெமெடிஸ். 1. உடல் இயக்கம் மற்றும் உடற்பயிற்சி. தினமும் 20 முதல் 30 நிமிடங்கள் நடைபயிற்சி செய்யுங்கள். யோகா மற்றும் தியானம் மன அழுத்தத்தை குறைக்க உதவும். உங்கள் உணர்வுகளை பகிர்ந்து கொள்ளுங்கள். நம்பகமான நண்பர் அல்லது குடும்பத்தினருடன் பேசுங்கள். உங்களுக்கு உதவ அமைக்கப்பட்ட மனநலம் காப்பகங்களை அணுகுங்கள். மூன்றாவது, தூக்கத்தை சரி செய்யுங்கள். இரவில் முழு தூக்கம் கிடைக்கும் வகையில் தினசரி அட்டவணையை சீரமைக்கவும். நான்காவது, உங்கள் மனதை வேறு செய்யுங்கள். புத்தகங்கள் படிக்கவும், புது கலைகள் கற்றுக்கொள்ளவும், உங்கள் விருப்பமான பாடல்களை கேட்கவும். ஐந்தாவது, சிகிச்சை தேடுங்கள். மனநல நிபுணர்களிடம் ஆலோசனை பெறுங்கள். டாக்டரின் வழிகாட்டலின்படி மருந்துகள் மற்றும் மனநல ஆலோசனைகளை பின்பற்றவும். முக்கிய அறிவுரை: மனநலத்தை பற்றி பேசுவதில் தயக்கமின்றி இருங்கள். டிப்ரெஷனை ஒரு நோய் என பார்த்து அதை சரிசெய்ய முறைகளை எடுங்கள். உதவி தேவைப்பட்டால் தமிழ்நாடு மனநலம் உதவி எண் 104 அல்லது மற்ற ஹெல்ப்லைன் சேவைகள் பயன்படுத்தவும். உங்கள் நண்பர்களுக்கும் இதை பகிர்ந்து மனநலத்தை முன்னிலைப்படுத்த உதவுங்கள்.